ஆ சொல்லுங்கய்யா.
ஹங்கேரி அஹ், ஹங்கேரி நாட்டை சேர்ந்த ஒருவர், அப்புறம் போலந்து நாட்டை சேர்ந்த ஒருவர், அப்புறம் இந்திய நாட்டை சேர்ந்த ஒருவர், மூவரும் விண்வெளிக்கு போறதுக்கு தயாராயிருக்காங்க. அஹ், ஜூன் எட்டாம் தேதி அமெரிக்காவிலிருந்து போக போறாங்க.
ம்.
அந்த சுக்லா அப்படிங்க சுக்லா தான் அவர் ஹெட்டு அந்த மூணு பேர்த்துக்கும்.
ம்.
இந்த ஹங்கேரின்னு ஒருத்தர் வர்றார். ஹங்கேரி அவர் பேர் என்னன்னு தெரியல. இவர் அந்த பேர் இருக்கு பாரு, அனுப்பிச்சிருக்கேன் பாரு. இப்பதான் அவரை பத்தி ஒருத்தர் ஏற்கனவே இப்ப காலையில் ஒருத்தர்ட்ட பேசினேன். ம், அவர் பேரு டிஆர்டிவில வே வேலை புரிஞ்சவர்.
ம். ம்.
அவர் பேர் வந்து இளவழகன். ம் இளவழகன் சொல்லிட்டு அவர் டிஆர்டிவில அவருக்கு வந்து இந்த அஹ், நம்ம புத்தகத்தை கொடுத்துருக்கான் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்பாகவே. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உணவில்லாமல் வாழும் அவர்கிட்ட கொடுத்தேன் நான்.
ம்.
அவர் வந்து என்னை சந்திக்கிறதுக்கு வந்தார்.
ம்.
எங்க அப்போ வந்து ராணுவ துறையில ஆராய்ச்சியாளராக இருக்காரு. ம். அவர் தஞ்சாவூரை சேர்ந்தவர், தஞ்சாவூர் கும்பகோணம் சேர்ந்தவர். அவர் பேர் இளவழகன். அவர் டிஆர்டிஓல பணிபுரியுது. இப்போ வாட்ஸ்அப்பில் நம்பர் இருக்கு, அவர்கிட்ட கூட நீ பேசலாம். புரியுதா? இப்போ அந்த சுக்லா வந்து இப்போ அமெரிக்கா போயிருக்காரு. சுக்லாங்கிற அமெரிக்காவில் பயிற்சிக்கு அது அங்கே போயாச்சு ஜூன் எட்டாம் தேதி. அப்புறம் அவர்கிட்ட காலையில் பேசினேன், என்ன ஆச்சுங்க? அவர் சும்மா ப- சும்மா நான் பேசினேன் இந்த மாதிரி அப்படின்னா, ஆமாம்மா சரி அவர் யாருன்னு கேட்டேன். கேட்கும்போது இந்த மாதிரி சொன்னார், பேரை சொன்னார். அப்புறம் அந்த பேர் அனுப்பிச்சிருக்கும் பாரு. இப்போ நான் தற்செயலாக அது பார்க்கும்பொழுது அது அது வருது, இந்த மாதிரி ஆசைப்பட்டாருன்னு.
ஆ.
இந்த மாதிரி அவர் ஆசைப்பட்டாரு, ஒரு பயிற்சி பண்ணணும். அப்புறம் அதுபோக அஹ், நிலாவுக்கு போறதுக்கே இந்தியாவில் வந்து அஹ், ஒரு ரெண்டு மூணு பேர் பயிற்சி எடுப்பாங்களான்னு தெரியாது, அது வேற. இப்போ இது எங்க அவர் அந்த சுக்லா வந்து அஹ், அமெரிக்கா போயாச்சு. அவனே அவங்க திரும்பி வர மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் அவர்கிட்ட பேசினேன் இந்த மாதிரி அப்படின்னு.
ம்.
இப்போ என்ன விஷயம்னா, அவர் வந்து இதுல இதுல ஆர்வம் இருக்குன்னு சொன்னார். இந்த உணவில்லாமல் வாழ்ற கலை இவர் பேசியிருக்காரு, அவர்கிட்ட பேசியிருக்காரு.
ஆ.
ஆஹ் அப்புறம் பேசும்பொழுது ஆமா அப்படின்னாரு. அவர் இங்கே இந்தியா வரும்பொழுது வந்து அவரை பத்தி சந்திக்கலாம், அவர் சந்திக்கிற மாதிரி சொன்னார். நான் வந்து கூகுள் மீட்டிங்ல சேருங்க. ஆஹ் அமெரிக்கா அமெரிக்காவிலே ஏற்கனவே நாசா ஸ்டடி பண்ணிட்டான், ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே பண்ணியாச்சு. ஆஹ் அங்கேயும் இவங்களுக்கு எப்படி எப்படி போறதுன்னு அவங்க ஸ்டடி பண்ணியிருக்காங்க.
ம்.
அவர் பேசி அனுப்பிச்சு இந்த மாதிரி சொன்ன அப்படின்னு. இப்படித்தான் இருக்கு நிலைமை. நான் சொன்னேன், நாசா ஸ்டடி பண்ணுங்க, நீங்க வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி புத்தகம் வாங்கியிருப்பீங்க. இப்ப புது புத்தகம் அஞ்சாவது காப்பி வந்துருச்சு. அது வந்து முதல் காப்பி. அஞ்சாவது காப்பி, அந்த அஞ்சாவது காப்பியில் வந்து அஹ், இருபது மருத்துவர்கள் வந்து முன்னணியில டயட் கண்ட்ரோல் டயட் கண்ட்ரோல் தாங்க அப்படின்னு சொன்ன, வேற ஒண்ணுமே இல்லை அப்படின்னு. இந்த டயட் கண்ட்ரோல் ஒண்ணுமே இல்லைங்கிறது இந்த- இந்த வெள்ளைக்காரன் இந்த ஏன்னா வெள்ளைக்காரன் எங்க தப்பு பண்றான்னா மூணுல தப்பு பண்றான். வா- வாய் சுவை, பகுத்தறிவு, மனம், இந்த மூணுமே அவன் ஆராய்ச்சி பண்ணவே இல்லை.
வாய் ரு வாய் சுவை, பகுத்தறிவு, மனம். இந்த மூணையுமே அவன் என்ன பண்ணல? ஆராய்ச்சி பண்ணல. அதனாலதான் அவன் ஆ, அவன் பண்ண தப்பு அது.
ஆராய்ச்சி பண்ணல.
இப்போ இப்போ அவங்க வந்து போக போறாங்க. இப்போ அதை பத்தி எ- எ- அதை பத்தி நான் பேசும்போது சொன்னார்.
ம்.
பேர் என்ன என்ன பேருன்னு கேட்டேன். என்ன என்ன அஹ், என்ன பேருன்னு கேட்டேன். யாரு?
எங்க அம்மா பார்த்துட்டே போயிட்டாங்க, சிரிச்சுட்டாங்க.
அஹ், ஆ, இங்க அருமை. ஆ, இப்ப இப்ப இந்த மாதிரி பயிற்சி இருக்கிறப்ப கூட நீ பழங்கள் சாப்பிட்டு பயிற்சி பண்ணலாங்கன்னு ப- ப- ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்து பாரு. ம் இருந்து பார்த்தீங்கன்னா இது
நான் கிளம்புறேங்க. கிளம்பிட்டு தான் இருக்கேன். அங்க வரக்கு தான் கிளம்பிட்டு இருக்கேன்.
இங்க வந்து என்ன பண்ண போற? அங்கேயே பேசாம இருந்து சுத்தப்படுத்து. இங்க வந்து என்ன பண்ண போற? இங்க வந்து எங்க மனக்குழப்பம் தான் அவரு.
அதான் உங்க அம்மா உங்க அம்மாவுக்கு வரணும்னு ஆசையா இருக்கு.
இது பேசாம இருந்த ஆசை எது வெ- வெங்காயம் ஆகுது. தூக்கி ஓரம் ஆசையாது வெங்காயம்.
கேளுங்க.
ஆசை என்ன பெரிய எதை கத்துக்கிறா வரலாம். நீ தனிமையில தான் எல்லாம் செய்ய முடியும். இங்க இங்க வந்தீங்கன்னா அஹ், உடம்பு கெட்டு போயிரு. ஏன் ஏற்கனவே உடம்பு கெட்டு தான் கிடக்குது. அதனால நீ அங்க இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கிறப்பெல்லாம் பயன்படுத்தி பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா தான் புரியும். நீ இங்க பாரு. இப்ப அஹ், அவர் அவரை பத்தி பேசும்போது சொன்னாரு. இப்ப அது உண்மைதான் பார்க்கும் பொழுது இப்ப அஹ், கிளம்புறாங்க. இதுல வந்து ஹங்கேரியின் வந்துக்கிட்டு உனக்கு அனுப்பிச்சேன். ஹங்கேரியன் ஒருத்தர் போறாரு அப்படி. இதெல்லாம் எவ்வளவு விஷயம் இது.
ம்.
ஹங்கேரியில இருந்து ஒருத்தர் போறாருங்கிற செய்தி உனக்கு கூடுதல் செய்தி. ஆஹ் போலந்துல இருந்து இந்த இடம் போலந்து, ஹங்கேரி, தா இந்தியா.
ம்.
இந்தியா நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் கிளம்புறாங்க. ராகேஷ் சர்மாக்கு அப்புறம் ஆண் ஆண் போறது ஆண் வ- போறது ஆஹ் போறது. இது இதெல்லாம் வந்து முக்கியமான செய்திகள். இதெல்லாம் வந்து அஸ்ட்ரோபிசிக்ஸ்ல முக்கியமான செய்திகள் அதெல்லாம்.
ம்.
இப்போ அவர்கிட்டயும் பேசிட்டேன். யார்கிட்ட? ஆஹ் அந்த ஆஹ் அவர் பேர் வந்து இளவழகன் பேர். அவர் டிஆர்டி இராணுவத்துறையில் ஆராய்ச்சியாக இருந்தார். இப்போ பணி நிறைவு பெற்றுட்டார். ஆஹ் வயது இருக்கும் அறு- ஆ- ஆமா.
ம். ம். ம்.
ஆனால் ஆஹ் நேரடியா சும்மா எப்பாவது பேசுவோம். அப்ப பேசும்போது அவர் தகவல் சொன்னார். அப்ப நமக்கு எல்லா செய்தி கிட்ட இருக்குது. ஆனா ஏற்கனவே நமக்கு இந்த புத்தகம் கிட்ட இருக்கிறனால இன்னும் போய் இந்த விஞ்ஞானத்தை போய் சேரவே இல்லை. இதுதான் நம்ம செய்ய இது அவங்க சேராது. ஏன்னா அது யாருக்கும் இதை பத்தி தெரியாது, அக்கறை இருக்காது. இப்படி ஒண்ணு இருக்குதுன்னு யாருக்கும் தெரியும்? எந்த பல்கலைக்கழகத்திலும் இல்லாத இந்த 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 பயிற்சிங்கிறது, இந்த புத்தகம், இந்த பிரிண்ட் இப்போ எத்தனையோ ஆங்கில புத்தகம் விற்குது. இந்த புத்தகம் ஆங்கிலத்துல வந்தா தானே அவங்களுக்கு தெரியும்.
ஆமா, ஆமா.
பிரான்ஸுக்கு போயாச்சு. பிரான்ஸுக்கு நம்ம பிரான்ஸ் இன்ஸ்டியூட்ல கொடுத்தாச்சு இல்லையா? ம் நம்ம முடிஞ்ச அளவுக்கு பத்து நாடுகளுக்கு கொடுத்துட்டோம். ஹங்கேரிக்கும் கொடுத்தாச்சு. நீங்க அவருக்கு கூட கொடுக்கலாம். அந்த ஹங்கேரி அவர் பேர் என்ன? ஹங்கேரி கூட தகவல் கொடுக்கலாம் வாட்ஸ்அப்ல. அவர் பேர் என்ன? ஹங்கேரி அவர் பேர் என்ன? ஹங்கேரி இருந்து வந்தாரு.
ரோலன்.
ஆ ரோனா ரோ ரோ ஆ, ரோ- ரோ- ரொனால்டா ரோலாட்டா என்ன அவர் பேர் என்ன?
ரோலண்டு ரோலண்ட் ரோலண்ட் ரோலண்டு.
ஆ ரோ ஆ ரோலண்டு. ஆ ரோலண்டுக்கு ஹங்கேரிக்கு இந்த மாதிரி உங்க நாட்டிலேருந்து ஹங்கேரியிலேருந்து விண்வெளித்துறைக்கு போறாங்கன்னு சொல்லிட்டு மெசேஜ் கொடு. புரியுதா? புரியுதா? பாருங்க.
ம்.
ஆ ஆ, கொடுத்தா தெ தெரியும். இப்போ அவ அவங்களுக்கு அதே மாதிரி நம்ம ரஷ்யாவை அவர் பேர் என்ன? ம், நிக்கோலா நிக்கோலா நிக்கோலோஸ் நிக்கோலோஸ் ம் நிக்கோலா. ஆ, ஆ, அவருக்கும் தகவல் கொடுக்கலாம் இந்த மாதிரி போறாங்க அப்படின்னு. இப்போ ஹங்கேரிக்கு போறங்க இடத்த உங்க நினைச்சு அது போக சுக்லா சுக்லா வந்து நம்ம நாட்டை சேர்ந்தவர். ஏன்னா நம்ம நாட்டில் ஏற்கனவே யோக முறை இருக்கு. அவங்களுக்கு யோக முறையே தெரியாது. கிளீன் அந்த ஆமா. இப்போ மற்றபடிக்கு ஏதோ ஏதோ பயிற்சியெல்லாம் பண்றாங்க. எந்த பயிற்சியும் இல்லாம போகலாம். ஏற்கனவே இராணுவத்தில் பண்ணி பார்த்துட்டான்.
ம், ம், ம்.
பண்ணியாச்சு. நீ அதனால தான் நீ வந்து பண்ணி பண்ணி ப- பண்ணி பழகு பழகுன்னு சொல்றது. என்னது இது? வை- இது வைத்தியமாகுது. இ- இந்த ப்ராஜெக்ட் நீ பண்ணிட்டு எங்கேயே போயிருவ தெரியுமா? இந்த ரோனால்டுக்கு தகவல் கொடுத்தீங்கன்னா அவரு கூட அவர் அவர்கிட்ட பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யார்கிட்ட? அந்த அந்த சம்மந்தப்பட்ட ஹங்கேரியனுக்கு வ- வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம சுக்லாட்ட பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஏற்கனவே ஏஸ்- ஏற்கனவே நாசால பண்ணி முடிச்சிட்டாங்க.
ம்.
ஆனா இருபது வருஷமா நான் பண்ணி முடிச்சு இப்ப சொல்லித்தர ஆள் கிடையாது. ஆனா சொல்லவும் தெரியாது. ப்ராஜெக்ட் செய்யணும். இது எவல்யூஷன்ல வரணும். எவல்யூஷன் பேச தெரியாது. அவங்க பூரா வேற ஏதாவது பேசிட்டு இருப்பாங்க. புராணத்தை பத்தி புராணமே இதுல கிடையாது. இதுல பிராண கிரணம் இதை பிராண பிராண கிரணம் அந்த கதையே இது கிடையாது. பரிணாமத்திலே இருக்கிற உண்மை இது அப்படிங்கிறதுல யார் பேசுறது? நீ தான் பேசுறது. எங்க நீ வகுப்புக்கு வான வரமாட்டேங்கிற நீ. ம் வந்து அங்க பேசிட்டே இருக்க. வந்தா தானே எத்தனை வந்தா தானே ஆகும். வந்தா தான் இது தெரியும். இல்லாட்டி தெரியவே தெரியாது. என்னது இதை பத்தி? அதாவது பாடத்தையாவது திருப்பி திருப்பி படிக்கணும். இது ப- இது நீ படி தியரி, அதாவது கொள்கையாவது மக்கள்கிட்ட பேசணும். அப்பதான் போகும். என்னது கொள்கையாவது பேசணும். கொள்கை தான் பேசிட்டு இருக்கிறேன். பயிற்சிக்கு வரவன் எவனோ ஒருத்தன் வருவான். அவன் வந்த கா- அவன் கொடுக்குற காசுல தான் நம்ம ஓடிட்டு இருக்குது. ம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எழுநூறு போன மாசம் மட்டும் எழுநூறு டாலர் நமக்கு வந்துடும். எழுநூறு டாலர் நம்ம சம்பாதிக்க நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஐநூறு டாலர். சிங்கப்பூர்ல ஒரு பல்லு பல்லு எடுக்கிறதுக்கு ரெண்டாயிரம் டாலர் அம்மா. பல்ல கழட்டுருக்கு, ஒரு பல்லு புடுங்கறதுக்கு ரெண்டாயிரம் டாலர் தான். நாம இங்க வந்து இங்க வந்து இங்க அறுவை சிகிச்சைக்கே இவ்வளவுதான். இங்க இங்க அஹ், வெறும் வெறும் ஐநூறுரூவா கொடுத்தா பல்ல பிடுங்கி விட்டுருவோம். நான் சொன்னேன் என்ன இது அப்படின்னு நான் பேசினேன் சொல்றேன். அதனால என்னமோ பண்றாங்க, எப்படியோ போகுது. இது இது நீ அந்த முயற்சி பண்ணினா உனக்கே வாய்ப்பு இருக்கு. அது நீ தான் முனைந்து செய்யற. நான் சொல்லியில எந்த பிரயோஜனமும் இல்லை. நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன். நீ நீ சிக்கிட்டு சீ- நீ சிக்கிட்டு சீரழிக்க கூடாது. அங்க போனீங்கன்னா மாட்டு மாட்டு மாட்டிக்கும். விளையாட்டு இல்லை. இப்ப இருந்த அஹ், வாய் ருசி, வாய் சுவை, அப்புறம் வந்து பகுத்தறிவு, மனம், இதை பேர் இன்டகிரேட் இதுக்கு பேர் இன்டகிரேட்டட் மெடிக்கல் சயின்ஸ்னு சொல்றது. இந்த மூணையும் சேர்ந்து செய்யறதுனா இது வெற்றி அடையும். இந்த மூணுமே சேர்ந்து செய்ய தெரியாது. இந்த விண்வெளி வீரருக்கு இந்த மூணையும் சேர்ந்து செய்ய தெரியாது.
நம்ம வெள்ளைக்காரன் சொல்றதையே நம்பிட்டு இருக்கான். வெள்ளைக்காரன் சொல்றத சட்டம், வெள்ளைக்காரன் சொல்றத சரிங்கிற அடிப்படையிலே தப்பு. வெள்ளைக்காரனுக்கும் அறிவியலுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. வெள்ளை பரிணாம அறிவியலுக்கு சம்மந்தம் கிடையாது. வெறும் அறிவியல் தான். அறிவியல் வச்சுலாம் அவன் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன விண்வெளியில் போய் ஓட நிரந்தரமா தங்கணும் அங்க. அந்த வேலை அவன் பண்ண முடியாது. அவன் போயிட்டு போய் சோத்து சோத்துக்கு டிங்கி அடிக்கணும் அவன். அத்தனை பேரும் நோயாளிகள் தான். அவன் தினம் எதுக்கு மெடிக்கல் செக்அப் பண்ற? ஆ? தினம் மெடிக்கல் செக்அப் நடந்துக்கிட்டே இருக்கு. என்ன வெங்காயத்துக்கு மெடிக்கல் செக்அப் பண்ணணும்? வெங்காயம் தினம் மெடிக்கல் செக்அப் பண்ணா ஆரோக்கியம் வருமா? அப்ப நீ திங்கிறது சந்தேகமா இருக்குன்னு அர்த்தம். சந்தேகம் வராத அளவுக்கு இருக்கணும். மனபல அதாவது தினம் நீ மெடிக்கல் செக்அப் பண்றது என்ன அர்த்தம்?
ம்.
விண்வெளி போறவனுக்கு தினம் மெடிக்கல் செக்அப் பண்ணுவானுங்க. என்னது பன்னெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா அப்படின்னு என்ன?
ம்.
அப்ப வந்து நீ வந்து ஏ மெடிக்கல் அது உடம்பே சொல்லிடுறேன். எல்லா தொந்தரவையும் உடம்பு காட்டுது. எல்லா தொந்தரவையும் நம்ம உடம்பே மெடிக்கல் டாக்டர் தான் எல்லாம் சொல்லி கொடுத்துறேன். என்ன பண்ணு?
ம்.
ஆ அதுல சந்தே ஆ உடம்பே மெடிக்கல் டாக்டர் மாதிரி வேலை செய்யும் பொழுது அதை தின செக்அப் பண்ணி என்ன பண்ண போற?
உடம்பே மெடிக்கல்.
இது எடையும் குறையாது. அவங்களா மாட்டிக்க போறாங்க. இந்த இந்த ஹங்கேரியன், அப்புறம் போலந்துக்காரன், இவனெல்லாம் மாட்டிக்க போறாங்க. சும்மா வெறும் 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 டெக்னாலஜி தான், வேற என்ன இருக்குது? அதை போக வேண்டியது, உட்காந்துக்க வேண்டியது, அங்கே போய் சாதாரண உணவு தின்னு கூட திரும்பி வர வேண்டியதான். அங்கே ஆராய்ச்சி பண்ணுவாங்க, அவ்வளோதான். ச- கல்பனா சாவ்லா பண்ண மாதிரி, சுனிதா வில்லியம்ஸ் பண்ண மாதிரி ஆராய்ச்சி பண்ண போறாங்க. வேற என்ன பண்ண போறாங்க? வேற என்ன என்ன கண்டுபிடிக்க போறாங்கன்னு தான் கேள்வி. நம்ம நாம கண்டுபிடிக்கிறது பயன்படுத்தணும், அப்ளை பண்ணணும். நாம பேசுறது பரிணாமம், நம்ம பேசுறது எவல்யூஷன் சேஞ்சஸ். நாம பேசுறது பரிணாமம் பேசுறோம். என்ன பேசுறோம்?
பரிணாமம்.
பரிணாமத்துல மனிதன் என்னவாக மாறிப்பா? ஐந்தா ஆறாம் அறிவுக்கு அப்புறம் என்ன? ஏழாம் அறிவு. ஏழாம் அறிவுங்கிறது ஆஹ், ஆறாம் அறிவுக்கு அப்புறம் ஏழாம் அறிவு.
ஆமா.
அதான் ஒருமைக்கண் தான் க- ஆஹ், ஒருமைக்கண் ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி எளிமையும் ஏமாப்பு உடைத்து. ஏழாம் நிலை பத்தி வள்ளுவர் சொல்றார். ஏழு நிலைகள், ஏழுங்கிறது ப பரிணாம அறிவுகள் தான். அதனாலதான் நாம் இறங்கி வந்து சொல்ல வேண்டியிருக்கு. அதாவது இந்த மாதிரி மேல்நிலைக்கு போனவங்க கீழே வந்து சொல்லித் தரணும். மேல்நிலைக்கு போனவங்க கீழே வந்து மக்களுக்கு இறங்கி வந்து சொல்லித் தரணும். அதுதான் வந்து அதுதான் பண்புடையாருக்கு அழகு. சாதாரண உலகம் என்பது வேறு, பண்புடையார் உலகம் என்பது வேறு. சாதாரண உலகத்து மக்களுக்கு பண்புடையார் வந்து இறங்கி வந்து சொல்லணும்.
ம்.
ஆனா அந்த இறங்கி வந்து அந்த இறங்கி வந்து சொல்லும் பொழுது அஹ், அவனுக்கு சொல்லிக் கொடுக்கணும். யாருக்கு? சாதாரண மக்களுக்கு சொல்லித்தரணும். இப்ப நான் வந்து சொல்லித்தரலாம், உனக்கு சொல்லித்தரலாம், விரும்புறவனுக்கு சொல்லித்தரலாம். பார்க்கல என்ன நடக்குன்னு பார்ப்போம். அவர் அந்த அஹ், இராணுவத்துறை ஆராய்ச்சியார்கிட்ட பேசியிருக்காரு. அவர் பணி நிறைவு பெற்றுட்டாரு. பணி நிறைவு பெற்றுட்டாவே உங்களுக்கு உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை இருக்காது. ஆனா தகவல் கொடுக்கலாம்.
ம், ம், ம்.
தகவல் கொடுத்துருக்காரு. ஆனா தகவல் கொடுத்துருக்காரு, தகவல் கொடுத்துருக்காரு. அஹ் இந்த புத்தகம் அவருக்கு ஆங்கிலத்துல போகணும். நம்ம தான் ஆங்கிலத்துல ப பிடிஎஃப் பண்ணி வச்சிருக்கோம்னே. அதனால சொன்ன அவர்கிட்ட நீங்க லிங்க் அனுப்புங்க அப்படின்னா லி- அவங்களுக்கு அந்த லிங்க் பண்ண தெரியாது அவங்களுக்கு. இப்ப இவ்வளவு தொழில்நுட்பம் இருக்குது, விண்வெளியில போய் உட்காந்து ப அஹ் ஆராய்ச்சி பண்ற அளவுக்கு தொழில்நுட்பம் இருக்கும் பொழுது இது ரொம்ப எளிமையாகி போச்சு. தாராளமா இங்கிருந்தே சொல்லிக் கொடுக்கலாம், இங்கிருந்தே. அதான் சொன்னேன், இந்த மாதிரி இங்கிருந்தே சொல்லிக் கொடுக்கலாங்க அப்படின்னு.
ஆ இது ஆ ஹெட்வாஸ் லாரன் யூனிவர்சிட்டில இருந்து இன்டர்வியூக்கு கூப்ட்டுருக்காங்க.
ஆ, அது எப்போ?
ம்.
ம்.
பதினொன்னாம் தேதி வர பதினொன்னாம் தேதி.
அது பேசு அப்போ அது இதை ப- இதை பத்தி பேசு, இதை பத்தி பேசு, எல்லாமே பேசு. ஜென்ரல் நாலேஜ் வரும், பொது அறிவுல வரப்ப கே சொல்லு, பொது அறிவு வரப்போ உன்னை பத்தி சொல்லிடு.
ம், ம், ம். ஆ சரிங்கய்யா. ம்.
உன்னை பத்தி சொல்லி, இந்த ஹங்கேரியில் இப்படி இருக்கு.
நான் அவங்ககிட்ட சொல்லிட்டு வரேங்க.
ஆமா, எல்லாமே பேசு. இந்த மாதிரி ஸ்பேஸ், நான் எதுக்காக ஸ்பேஸ் ஸ்பேஸ் ரிசர்ச் இருக்கு, ஸ்பே- அதெல்லாம் நீ அங்க கல்லூரியில் போனா எல்லாம் தெரிஞ்சு போயிடும். அது இன்டர்வியூ நீங்க பதிவு பண்ணீங்கன்னா அவங்க அவங்களை தகவலை ப- பதிவு பண்ணுவாங்க இல்லையா?
ம்.
அப்படியே பதிவு ரெக்கார்ட் ஆகும் இல்லையா? ம். நீங்க பேசுறத, நீ பேசுறது என்ன பேசுறதுன்னு அவங்க ரெக்கார்ட் பண்ணுவாங்க இல்லையா? பதிவு பண்ணுவாங்க, ஸ்கிரீன் ரெக்கார்ட் பண்ணுவாங்க இல்லையா?
ஆ அது தெரியாதுங்க. அது என்ன பண்றாங்கன்னு தெரியாது.
பண்ணுவாங்க பண்ணுவாங்க. நீ பேசுறது எப்படி ரெக்கார்ட் ஆகும்? வாய்ஸ் ரெக்கார்டு தான் பண்ணுவீங்க, வீடியோல தான் பேசுறீங்க.
ஆமா.
இப்போ வீடியோ பண்ண வீடியோ ரெக்கார்ட் பண்ணுவாங்க. நீ யாருன்னு தெரியும். இப்போ நீ என்ன பேசுனீங்கிறது இந்த வாயில பேசுறது என்ன வாய்ஸ் ரெக்கார்டோ அல்லது வீடியோ ரெக்கார்டோ ஏதோ ஏதோ ஒன்று போகணும் இல்லையா?
ம்.
வாயில தானே பேச போறீங்க. அஹ் அந்த அஹ், ஓ, யார் இவங்க, யார் இவங்க தானே, அஹ், மாணவர் சேர்க்கை தானே,
ஆமா.
மாணவர் சேர்க்கைக்கு தானே. ம். அது என்ன கேட்பாங்க? அஹ், அஹ், பாடத்திட்ட சம்மந்தம் கேட்பாங்க, மற்றதெல்லாம் பொதுவாக கேட்பாங்க.
ஆமாங்க.
என்ன கேட்பாங்க, என்ன கேட்பாங்க அதுல? அடிப்படை கேட்பாங்க.
பொதுவா எதனால வந்து சூஸ் பண்ணீங்க?
ஆ, அது கேட்பேன், அது கேட்பேன்.
எதுக்காக நீங்க இந்த கண்ட்ரி வரீங்க?
ஏன் வர்றீங்க, எதுக்காக வர்றீங்க, இங்க இங்க வந்து என்ன தகுதி இருக்குது, எங்க கல்லூரிங்க பத்தி என்ன தெரிஞ்சிருக்கீங்கன்னு கேட்பாங்க. நீ என்ன சொல்ல போற?
ம்.
இல்ல, உண்மையாலுமே ஹங்கேரிக்கு அந்த தகுதி இருக்கா? அந்த விண்வெளி ஆராய்ச்சித்துறை பெரிய டிபார்ட்மெண்ட் இருக்கா?
ஆ இருக்குங்கய்யா. ஹங்கேரியில வந்து அ ரிசர்ச் அந்த சென்டர் கூட இருக்கு.
ம்.
அந்த தொலை தொலைநோக்கி வச்சிருக்காங்க.
அப்சர்வேட் சென்டர் கொரோனா கொ- ஆமா, கொரோனா காலம் அப்ப நான் கூட அனுப்பிச்சிருந்தேன். அது என்னமோ அது அஹ் அங்க இருக்க சரி சரி, அ-
ஆ அதுவும் இல்லாம இந்த யூரோப்பியன் யூனியன்ல இருக்கக்கூடிய ச அப்சர்வேட்டரியில வந்து எல்லாரும் இன்டர்ன்ஷிப் போவாங்க. எல்லாரும் பண்ணுவாங்க. அந்த யூரோப்ல இருக்கிற அந்த அப்சர்வேட்டரியில.
ம். அஹ் ஏ- இந்த இந்த சென்டர்ல, இந்த சென்டர்ல, ஹங்கேரியன் சென்டர்ல. ஆ.
ஆ ஹங்கேரி வந்து இருந்தாலும் ஹங்கேரில இருந்தாலும் அ யூரோப்புக்குன்னு தனியா ஒரு அப்சர்வேட்டரி இருக்கும். அங்க போய் எல்லா மாணவர்களும் போய் பாக்குற மாதிரி, அங்க போயி வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி பண்ணுவாங்க.
ம். சரி, ம், இதான் தகவல். அப்புறம் என்ன பண்ணு, அவ்வளோதான், வேற என்ன? ம்.
ம்.
சரி, முயற்சி பண்ணு, வச்சிட்றேன். போயிட்டு வந்து சொல்லு.
சரிங்க.
ம் ம்.